வணக்கம் உடலும் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் நக்கனம் தனுசு லக்கணம் இன்றைய தினத்திற்கான தேதி அஷ்டமி பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு நவமி வருகின்றது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுவாதி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் முப்பது மணி வரையிலும் இரண்டு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் குளிகை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் யமகண்டம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுத்த யோகம் வருகின்றது கரணன் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டிரமம் ஊரட்டாதி மற்றும் உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறை எதும் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்